Experience eleven days of Grand Europe trip with easy E M I of rupees twenty-five thousand only with G T Holidays.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
ஆமாம், இங்கே நாங்கள் சினிமாவில் நடிக்கலன்னு சினிமாவில் நடிக்கலன்னு எல்லாம் அப்படியே அழுதுட்டு உட்காந்துருக்காங்க. போமேன்,
இன்னும் ஒரு மாதத்திற்குள்ள விஜய் அவர்கள் வந்து அரசியல் கட்சி தொடங்க போறதா தகவல் வந்துள்ளது.
அதுக்காக நான் என்ன ஓடி போய் பதிக்கணுமா?
இல்ல சார், நீங்க ஆதரவு தெரிவிப்பீங்களா அந்த டைம்ல?
அது நாளை.
இல்ல உங்களுக்கு அவர் ஆதரவா கேட்பீங்களா?
இப்போ அவர் கோர்ட்டில் பிஸியாக நடிச்சிட்டு இருக்கார். The greatest of all time,
All time அவ்வளவுதான் சார்.
greatest of all time, that means GOAT. எங்களுக்கு இப்போலாம் கோட்டுனாவே ஒரே பக்கரா தான் ஞாபகம் வருது. அறுத்து பிரியாணி போட்டு போயிட்டே இருப்போம். அப்போ கம்பேர் எல்லாம் பண்ண வேணாங்க. நான் வந்து சும்மா இந்த அரிசி மூட்டை, கொஞ்சம் காய்கறி, கொஞ்சம் தீனிகள் கொடுக்கறதுக்காக நான் இங்கே நோட்டு புத்தகம் கொடுக்கறது, இதுக்காக நாங்கள் அரசியல் பண்ண வரலை. அண்ணன் சீமான் அவர்கள் நல்லவர், நல்ல நோக்கத்துக்காக ஆரம்பிச்சிருக்காங்க. அவர் வந்து தனியாகவே இருப்பேன், கூட்டணி எதுவும் வைக்க மாட்டேங்கிறார்.
இல்ல அவர் கூட இருக்க நிறைய பேர் வெளியே.
அவர் தனியாக சோறு மட்டும் சாப்பிட்றேன்னு பார்க்குறாரு. சோறு மட்டும் சாப்பிட முடியாது. இசைஞானி இளையராஜா அவர்களின் அருந்தவ புதல்வி bavatharani அவர்கள் நேற்றைய தினம் இயற்கை எய்துவிட்டார்கள். அதற்காக இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்து.
சார், இந்த அரசியல்ல செயல்படுறதுக்கு பெரும் பொருட்செலவு தேவைப்படும். அதுக்கான நிதி ஆதாரங்கள் எங்கிருந்து வரும் உங்களுக்கு?
ஆமாம், நல்ல கேள்வி, நல்ல கேள்வி. நாங்கள் த துண்டேந்தி பிச்சை எடுப்போம். ஆண்டவனை நம்பி இறங்கிட்டோம். டெமோக்ராட்டிக் டைகர்ஸ் ஆஃப் இந்தியா, அதாவது அதிரடி அரசியல், தடாலடி பதவிகள், அனைவருக்குமான ஆட்சி, அனைவருக்குமான அரசியல், ஏழைகளின் இந்திரலோகம், அதுதான் D T I, Democratic Tigers of India. இது ஏதோ ஏனைய கட்சியில் ஒன்றா இது இருக்காது. எனது வாழ்நாளில் இறுதி மூச்சு உள்ளவரை இதற்காக அரும்பாடுபடுவேன். அரிய பெரிய எளியவர்களை அரசியலில் ஆட்சியில் அமர வைப்போம். அதுதான் எங்கள் தாரக மந்திரம். இசைஞானி இளையராஜா அவர்களின் அருந்தவ புதல்வி bavatharani அவர்கள் நேற்றைய தினம் இயற்கை எய்துவிட்டார்கள். அதற்காக இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தும்.
நன்றி. இசையரசி இசையரசி பவதாரணியின் பவதாரணியை இறைவன் சொர்க்கத்தில் புகச் செய்வானாக.
இந்திய ஜனநாயக புலிகளோட கொள்கை வரைவு எப்படி இருக்கும், செயல் திட்டம் என்ன மாதிரி இருக்கும்?
ஆ
கடந்த காலங்களில் தமிழ் தேசிய
அதை சூட்சமமாக எல்லாத்தையும் உங்களுக்கு குறிப்பாக சொல்லிட்டோம்.
நேரடியாக சொன்னால் இன்னும் தெளிவாக இருக்கும்.
இராணுவ பலத்தோட வேங்கை புலியோட பாய்ச்சலில் பாயும் எளியவர்களுக்கான அரசியல் நான் தெளிவாக சொல்லிட்டேன். அதிரடி அரசியல், தடாலடி பதவிகள், எல்லாருக்கும் பதவி வேணும். ஒருத்தங்களே ருசிச்சுக்கிட்டு இருக்கிறத அனுமதிக்க முடியாது. நாங்கள் இரவு பகலாக பல மாதங்களாக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ அதற்கான தளம் வந்துருச்சு. சரிங்களா? முதல்ல எல்லாருக்கும் அதிகாரத்தில் அமர வைக்கணுங்கிற நோக்கத்தில் இந்த காஸ்ட் சென்சஸ் அன்னைக்கு சொன்னேன். அது இந்தியா முழுமைக்கும் உடனடியாக நடத்தப்படணும்.
கடந்த காலங்களில் நிறைய நடிகர்கள் கட்சி தொடங்கியிருக்காங்க, வருங்காலத்திலையும் தொடங்கி இருக்காங்க.
ம் ம் கண்டிப்பாக.
இதில் mansoor ali khan அவர்களோட கட்சி எந்த இடத்துல வேறுபடு?
ஆமாம், நீ என்னடா பத்தோட பதினொன்று அத்தோட இது ஒன்று நீ கட்சி ஆரம்பிக்கிறேன்னு கேட்குறீங்க. உங்கள் கேள்வியை வரவேற்கிறேன் நான். சகோதரர் கேட்ட கேள்விக்கு பதில், ஐயா சீமான் ஐயா ஆரம்பிக்க ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ஆரம்பித்தாங்க. நான் அதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேயே அரசியலுக்கு வந்துட்டேன். எத்தனை வருஷம் ஆச்சு கணக்கு போட்டுக்கோங்க. தொண்ணூற்றி ரெண்டுலேயே பாட்டாளி மக்கள் கட்சியில் கடந்து மூணு நான்கு வருஷங்களாக பயணித்தேன். நானாக வெளியே வந்துட்டேன். அப்போயே நான் அரசியலில் இறங்கிட்டேன். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது புதிய தமிழகம் சார்பாக இதே பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டிருக்கேன். ஒரு லட்சம் வாக்குகள் கிட்ட வாங்கியிருக்கேன். அதுக்கடுத்து ரெண்டாயிரத்தி ஒன்பது, பத்து வருடம் கழித்து ரெண்டாயிரத்தி ஒன்பது திருச்சியில் தனியாக நான் நின்னேன், தோத்துட்டேன். அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்து, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது, ரெண்டாயிரத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, எத்தனை ஆண்டுகள் பாருங்கள். பத்தொன்பதில் நாம் தமிழர் கட்சியின் மூலம் போட்டியிட்டேன். ஐம்பத்தஞ்சாயிரம் சொச்சம் ஓட்டுகள் வாங்கினேன். எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். இன்றைக்கி அங்கே நான் போராடி, அங்கே நான் உழைச்சி ரொம்ப கஷ்டப்பட்டு நான் பண்ண பல விஷயங்கள், டீ குடிக்கிறது, பரோட்டா போடுறது, மீன் பிடிக்கிறது, மீன்காரமாக்கு உதவுறது, இளநீ வெட்டுறதுன்னு அதுக்கு பேட்டன் ரைட்ஸ்லாம் இல்லாமல் எனக்கு வராமல் யார் யாரோ இன்றைக்கெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை பற்றி கவலை இல்லை. சரிங்களா? அனுபவத்துக்காக உங்களுக்கு சொன்னேன். ஸோ இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நாங்கள் மிகப்பெரிய இயக்கமாக இது ஜனநாயக புலிகள், Democratic Tigers of India, பல தொகுதிகளில் வேட்பாளர்கள் நிறுத்தி இணைய விரும்பும் கூட்டணி சிறப்பாக அமைத்து நாங்கள் போட்டியிடுவோம்.
இப்போ யாருக்கு சார் ஆதரவு ஏதாவது தெரிவிக்கலாம்னு இருக்கீங்களா? நாடாளுமன்ற தேர்தல்
கண்டிப்பாக கண்டிப்பாக ஆதரவு தெரிவிக்கிறதெல்லாம் இல்லை, திட்டங்களை வந்து சரியாக நாங்கள் காயை நகர்த்தி சரியாக எங்களுக்கு வந்து கப்பு தான் முக்கியம்.
எந்த கட்சிக்கு சார் ஆதரவு?
இப்போ உதாரணத்துக்கு முல்லை கொடி படரணும்னா எட்டி மரமாக இருந்தாலும் பரவாயில்லை, புட்டி மரமாக இருந்தாலும் எங்களுக்கு பரவாயில்ல.
உங்களோட
அப்பா எங்கப்பா இங்கேருந்த கொடியை காணா, இந்த பாவிகளா கொண்டாங்க முதல்ல. புட்டின்னு ஒன்று தான் ஞாபகம் வந்துருச்சு. அப்படி துரோகிகளா, இப்போயே அதுக்குள்ளே கட்சிக்குள்ளே கருப்பாடுகளா கொண்டாங்க வேமா. அது உங்கள் மூஞ்சியை மறைக்குன்னு எடுத்து வச்சுட்டீங்க. நியாயமா இது? பத்தியா என்னடான்னு பார்த்தேன். முல்லை கொடி படர வேண்டும் என்றால் எட்டி மரமாக இருந்தாலும் பரவாயில்லை, புட்டி மரமாக இருந்தாலும் பரவாயில்லை, எங்களுக்கு குறைந்தபட்சம் நாங்கள் பேசி முடிவெடுத்திருக்கிற வகையில் பத்து தொகுதிகளில் இந்த பாராளுமன்ற தொகுதிகளில் நாங்கள் போட்டியிடுவோம். பத்தலையே, சத்தம் பத்தலையே.
India, D T of India.
Sir இன்னும் ஒன்றும்
D T I, Democratic Tigers of India. ஒருத்தரே கேட்குறீங்க பொறுங்க, மற்ற நீங்கள் என்ன வேணாலும் கேளுங்க.
அதான் சார்.
சார், தமிழ் தேசிய புலிகள்ல இருந்து இந்திய ஜனநாயக
சார்
ஆ நில்லுங்க நில்லுங்க.
அதான் சார், இன்னும் ஒரு மாதத்துக்குள்ள விஜய் அவர்கள் வந்து கட்சி தொடங்க போறதா தகவல் வந்திருக்கு சார்.
ஆ
இப்போ அவருக்கு நீங்க ஆதரவு தெரிவிப்பீங்களா வந்தா?
ஆ மறுபடியும் கேளுங்க.
இன்னும் ஒரு மாதத்திற்குள்ள விஜய் அவர்கள் வந்து அரசியல் கட்சி தொடங்க போறதா தகவல் வந்திருக்கு சார்.
அதுக்காக நான் என்ன ஓடி போய் பதிக்கணுமா?
இல்ல சார், நீங்க ஆதரவு தெரிவிப்பீங்களா அந்த டைம்ல?
இல்ல சார், நீங்க ஆதரவு அளிப்பீங்களா?
அது நாளை.
இல்ல உங்களுக்கு அவர் ஆதரவா அவர்கிட்ட கேட்பீங்களா?
இப்போ அவர் கோர்ட்டில் பிஸியாக நடிச்சிட்டு இருக்கார். The greatest of all time,
All time அவ்வளோதான் sir.
greatest of all time, that means GOAT.
Code.
எங்களுக்கு இப்போல்லாம் கோட்டுனாவே ஒரே பக்கரா தான் ஞாபகம் வருது. அறுத்து பிரியாணி போட்டு போயிட்டே இருப்போம், அவ்வளவுதான். நாளைக்கு அவர் தொடங்குறார், இவர் தொடங்குறார், அதை பற்றியெல்லாம் எங்களுக்கு கவலை இல்லை. நாற்பது வருஷமாக நான் அரசியலில் இருக்கேன். இந்த தமிழ்நாட்டு மக்கள் எவ்வளவோ துன்பத்தை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. எங்கள் அஜெண்டா வந்து அதுதான், மீனவர்கள் ஒருத்தங்க கூட தாக்கப்படக்கூடாது, தனி சுதந்திரமாக செயல்படணும், மிகப்பெரிய ம தன்மானத்தோடு வாழணும், மாணவர்களுக்கு இந்த நீட்டை தூக்கணும், இது சிறைவாசிகளை விடுதலை செய்யணும், அப்புறம் அந்த தமிழ்நாட்டில் வேலை வாய்ப்புகள் முழுக்க இதை இந்தியா முழுக்க கொண்டு போகிறோம் எல்லா மாநிலத்துக்கும். இதில் பொறுப்பாளர்களாக பல மாநிலத்தவர்கள் இணைய இருக்காங்க. இது இராணுவ வேகத்தில் இனிமேல் போகும்,
சார், ரெண்டு திராவிட கட்சிகளை தாண்டி மக்கள்கிட்ட எப்படி போக போறீங்க? யாரும் கட்சி ஆரம்பிச்சு கட்சி ஆரம்பிச்சு கேப்டன் தான்
கண்டிப்பாக போவோம். பார்க்க தானே போகிறீங்க. அவங்க ரொம்ப நேரம் ஆண்டுட்டாங்க ஆண்டுட்டாங்க அனுபவிச்சுட்டாங்க, பழம் தின்னு கொட்டை போட்டாங்க. நாங்கள் பழம் திங்காமையே கொட்டை போடுவோம். ஆம், அதுதான் இந்திய ஜனநாயக புலிகள்.
சார், இந்த அரசியல்ல செயல்படுறதுக்கு பெரும் பொருட்செலவு தேவைப்படும். அதுக்கான நிதி ஆதாரங்கள் எங்கிருந்து வருது உங்களுக்கு?
ஆமாம், நல்ல கேள்வி, நல்ல கேள்வி. நாங்கள் த துண்டேந்தி பிச்சை எடுப்போம். ஆண்டவனை நம்பி இறங்கிட்டோம், தெருவில் போவோம். இப்போ நடிகர் சங்கம் எதுக்கு சொன்னேன், தனியாக கட்டக்கூடாது, கடை வாங்கி கட்டக்கூடாதுன்னு. அதே மாதிரி தான் இதுலேயும் நான் சொல்கிறேன். நடிகர் சங்கங்கிறது ஒரு கட்டடம் அல்ல, அது ஒரு இதய கோயில்.
அதே மாதிரி இப்போ நாம் தமிழர் கட்சி நிறைய பேர் வந்து அவங்களே.
வெளியே ஏறிட்டாங்க, வெளியாக்கிறாங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க சார்?
அதை பற்றி நான் என்ன சொல்ல முடியும்? அண்ணன் சீமான் அவர்கள் நல்லவர், நல்ல நோக்கத்துக்காக ஆரம்பிச்சிருக்காங்க. அவர் வந்து தனியாகவே இருப்பேன், கூட்டணி எதுவும் வைக்க மாட்டேங்கிறார்.
இல்ல, அவர் கூட இருக்கவங்க நிறைய பேர் வெளியே.
அவர் தனியாக சோறு மட்டும் சாப்பிட்றேன்னு பார்க்குறாரு. சோறு மட்டும் சாப்பிட முடியாது. நமக்கு கூட்டு, பொரியல், தயிர், குழம்பு, சாம்பார், உப்பு, ரசம் இதெல்லாம் வேணும். அதனால் எங்கள் சித்தாந்தம் வேறு. அன்னாருக்கு வாழ்த்துக்கள். ஏன்னா தனியாக நிற்கும் பட்சத்தில் நாங்கள் அவர்களை எதிர்த்து போட்டியிட வேண்டி வரும்.
சார், விஜய் மக்கள் இயக்கம் வந்து நிறைய செயல்பாடுகள் சார், நிறைய செயல்பாடுகள்லாம் செஞ்சுட்டு வர்றாங்க.
மறுபடியும் ஆரம்பிச்சிட்டிங்களே, நல்லது, பாராட்டுறேன்.
அது அதை டஃப் தர அளவுக்கு உங்களோட செயல்பாடுகள் இருக்குமா விஜய் அவர்களுக்கு?
அப்போ கம்பேரெல்லாம் பண்ண வேணாங்க. நான் வந்து சும்மா இந்த அரிசி மூட்டை, கொஞ்சம் காய்கறி, கொஞ்சம் தீனிகள் கொடுக்கறதுக்காக நான் இங்கே நோட்டு புத்தகம் கொடுக்கறது, இதுக்காக நாங்கள் அரசியல் பண்ண வரலை.
ஆ சார், உங்க அதிரடி அரசியல்னால உங்க சினிமா பயணத்துக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுமா சார்?
ஆமாம், இங்கே நாங்கள் சினிமாவில் நடிக்கலன்னு சினிமாவில் நடிக்கலன்னு எல்லாம் அப்படியே அழுதுட்டு உட்காந்துருக்காங்க. போமேன், அது
இல்ல சார், அப்ப
சார், நம்ம வால்
என் பொழப்பு.
நிப்பாட்டிடுவீங்களா சார்?
இந்த நாளைக்கு கூட ஷூட்டிங் இருக்குது, என் பொண்டாட்டி பிள்ளைய நீயா காப்பாற்றுவ? போமேன்,
சார், வால் போஸ்ட்ல.
அது உண்மைதான் நீங்கள் கேட்குறது. அது இதில் தீவிரமாக இறங்கிருக்கும், அதில் மாற்றுக்கருத்தே இல்லை. இந்த தேர்தலுக்கு முன்னாடியும் சரி, இந்த தேர்தலுக்கு பிறகும் என்னுடைய பயணம் சாவர நொடி வரைக்கும் முழுக்க முழுக்க இந்திய திருநாட்டின் இந்திய திருநாட்டின் முன்னேற்றத்துக்காக இருக்கும். ஆட்சியில் எல்லா எளியவர்களையும் பதவியில் அமர வைக்கிறதா தான் இருக்கும்.
அதான் சார், ஏன்னா விஜய் அவர்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் படம் இல்ல சார், அவர் படம் நடிக்கிறது இல்ல, முழு
மறுபடியும் நீ இப்படியே பண்ணிட்டு இருக்கிறிய, என்னப்பா பண்ணுறது?
விஜய் ரசிகர் அவர்.
போன தடவை திரிஷாவை வச்சு இந்த பக்கத்துல இருந்து என்னை மாட்டி விட்டீங்க.
இல்ல சார், அவர் முழு அரசியல்ல ஈடுபட போறதா சொல்லியிருக்காரு.
சார், விஜய் அவர்கள்
ஐயோ ஐயோடா,
சார், மன்சூர் சார், டாப் நடிகர்கள்ட்ட யார்ட்டாவது வந்து சப்போர்ட்டுக்கு இருக்கீங்க கேக்குறீங்களா?
யாரு பொறுமை அப்படி சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது.
டாப் நடிகரே ஐயா தான். தமிழ்நாட்டுல டாப் நடிகரே எங்க த- த- தலைவர் தான்.
இல்லை இல்லை, இதை நான் அவை குறிப்பிலிருந்து எடுத்து விடுகிறேன். ஏன்னாக்க ஏதாவது ஒரு அரை கோடி ஒரு கோடி வரும், அதை கெடுத்துடாதீங்க. கட்சி நடத்த காசு வேணாமா ஐயா?
ஐயா.
வாங்க வாங்க.
Experience eleven days of Grand Europe trip with easy E M I of rupees twenty-five thousand only with G T Holidays.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.